அன்றைக்கு இந்த பாலத்தில் இருந்து தான் நாங்கள் வெடிப்பெருநாள் பார்த்தாங்க. இப்போ நேற்றியான் காணொலியில நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்ன காட்டினோம்ப்பா, பாலண்டோர் அந்த சுரங்க வாயில் காட்டினோம். அந்த சுரங்க வாயில் காட்டும் போது அல்ஸ்டாட் காட்ட முடியாது. இங்காலெல்லாம் அல்ஸ்டாட் தான் சரியா, இந்த பக்கமெல்லாம் அல்ஸ்டாட். இது கிளைன் பாசல்னு சொல்லுவாங்க, க்ரோஸ் பாசல், கிளைன் பாசல். இப்போ அந்த பாலத்துக்கு மேலே தான் போய் கொண்டிருக்கோம்.
அங்கேயே போகலாம். இல்லை, இது ட்ரெயின் போக போகுது.
இப்போ இந்த வழியால் வந்து டிரான்ஸ்போர்ட்டுகள் நடக்கும். அதை நீங்கள் ஒன்றும் பண்ணிக்கலாம். அதாவது உலகத்துல ஃபுல்லா இது ஹாஃப் அண்ட் கிபிட். ஹாஃப் வந்து என்னன்னு சொல்லுவாங்க தமிழ்ல?
கப்பல் காகோ தான்.
காகோ என்ன? இது காகோ போற இடங்க. இதுக்கே ஒருக்கா கண்டிப்பா ஒரு வீடியோ எடுத்தோம், எடுத்து காட்டுறோம் நாங்க.
அம்மா இங்கேயா?
ம் இதெல்லாம் கண்டெய்னர்ஸ், உலகத்துல எல்லா இடத்துலேருந்து வர கண்டெய்னர்ஸ். ஹாஃப் என்ன தமிழ் எப்படி சொல்றது?
ஹார்பர்,
ஆ ஹார்பர். ஆனா தமிழ்ல அது இங்கிலீஷ்ல ஹார்பர், துறைமுகம்.
துறைமுகம். துறைமுகம் இங்கே துறைமுகம் என்று சொல்றதுக்கு இல்லை, துறைமுகத்து வழியாக தான் இந்த சில கப்பல் போக்குவரத்து சாமான்கள் அப்படி தான் எடுக்கிறது. கப்பலில் வர கார்கோகள் வந்து இங்கே அப்படி தான் எடுக்கிறது.
அப்ப இன்னைக்கு காணொலியில ஹார்பரியா காட்ட போறீங்க?
ஹார்பர் மாதிரி, ஆனால் ஹார்பர் இல்லை.
அப்ப வித்தியாசமா போதுன்னு சொல்றீங்க.
யாருக்கு ரோத்?
எங்களுக்கு தான் ஏன்னா வழியில வரப்போகுது பாருங்க. அனைவருக்கும் வணக்கம், நான் Thiru.
நான் உங்கள் மயூ.
எல்லாரும் யோசிப்பீங்க என்ன மயோ வந்து எப்ப பார்த்தாலும் கேமரா பின்னாடி இருக்காருண்டு. அவரு அவர் கேமரா பிடிக்காட்டிக்கு யாரும் கேமரா எடுக்கிறதுக்கு இல்லை. நீங்க யோசிக்கல நான் எடுக்கலாம் தானேண்டு. பட் அவர் சொல்றாரு நீங்க போங்க, நானும் வாரேன், சேர்ந்து வாரேன்ட்டு. சரி, அதெல்லாம் விடுவோம். இன்றைக்கு காணொலியில நாங்க என்னத்தை பார்க்க போறோம்?
இங்கே தான் சொல்லணும் காகோ. நீங்கள் நாங்கள் நினச்சோம் அது கப்பலை காட்ட போகிறீங்களா கொண்டு.
அப் ஒரு சுவாரஸ்யமான இடத்துக்கு தான் வந்திருக்கோம். ஒரு அட்ராக்டிவான இடத்துக்கு தான் வந்திருக்கோம். ஒரு விஷுவலாக நல்லா இருக்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இப்போ நான் நேற்று என் காணொலி சொல்லியிருந்த மாதிரி இப்போ சம்மர் ஹாலிடே முடிய போது அப்போ மகளுக்கும் இடங்களை காட்டி கொண்டு தான் இருக்கோம். அந்த இடங்களை பார்க்கறது மாதிரி தான் நாங்கள் வந்திருக்கிற இடம் வந்து ட்ரை லெண்டர் எக். அதாவது ட்ரை லெண்டர் எக்ன்றது ஜெர்மன் மொழியில. ஆனால் ஜெர்மன் மொழியில ட்ரை லெண்டர் எக், தமிழ்ல வந்து மூன்று எல்லைகள் சந் எல்லைகள் சந்திக்கும் இடம், சரியா?
மும்முனை முன்முனை எல்லைகள்.
அதாவது ஜெர்மன், சுவிஸ், பிரான்ஸ். அப்படி எடுத்துட்டு வாங்க, அதை காட்டிட்டு வாங்க அந்த கொடியில இருக்கா. அதாவது ஒரு இடம் மூன்று நாடுகள். நாங்க இப்ப அப்படியே கீழே போவோம் வாங்க, மிச்சத்தை எல்லாத்தையும் நான் சொல்றேன். இப்போ வந்து ஒரு க்ரூஸ் வந்து நிக்குது. எந்த நாட்டுல இருந்துன்னு தெரியல, வீக்கிங்னு போட்டிருக்கு. அது அந்த நாடை பார்த்தா தெரியும். இப்ப இருந்து அந்த க்ரூஸ் வந்து நிக்குது. இந்த இடம் வந்து எங்க இருக்குண்டா,
இதெல்லாம் சொகுசு கப்பல்கள். தனி ரூம், அப்பார்ட்மெண்ட், கதிரைகள், வீட்டு பால்கோன் மாதிரி அதுக்கு கதிரை இருக்கும். அந்த கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு பெட்டஸ் எல்லாம் இருக்குது, பெட்ஸ் எல்லாம் இருக்குது. அதாவது ரூம் அப்பார்ட்மெண்ட் மாதிரி. நாங்கள் அப்படி ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் டூர் போகிறோன்னா அப்படியே கப்பலை புக் பண்ணி போய் வரலாம் ஒரு நாட்டிலேருந்து நாட்டுக்கு. உதாரணம் சொல்ல போனால் சுவிஸ்லேருந்து நெதர்லாந்து போகலாம். இந்த பஸ்ஸுலேருந்து தான் வந்து எல்லோரும் இறங்கி வினோம். இறங்கி கப்பலில் பயணம் செய்கிறாக்கள் பயணம் செய்வினோம். கப்பலில் பயணம் முடிச்சுட்டு போகிற ஆட்கள் திருப்பி போயினோம். பாருங்கள் எவ்வளோ நீளமான கப்பலண்டு. இங்கே இருந்து அப்படியே இதெல்லாம் கப்பல் எல்லா நாட்டுக்கும் போய் கொண்டிருக்கலாம். அப்படி நல்லா இருக்கும் அந்த கப்பல். அந்த கப்பல் என்ட்ரன்ஸ் தான் இதில் இருக்குது. முன்னுக்கு கீழே பஸ்ஸஸ் வந்து
அடுத்து இது என்னன்னு சொல்லணும். இது வந்து எங்க இருக்குண்டா, லைனுக்குள்ள வாசல் வாசல்ல எந்த இடத்துல இருந்தா கிளைன் ஹியூனிங்ன்ற இடத்துல ரைன் ஹாவருக்கு ஹாபருக்கிட்ட அங்கதான் அந்த அடையாள சின்னமா தெங்க்மால் நினைவு சின்னம் சாரி ஏதல் ஸ்டால்ல செய்து வச்சிருக்காங்க. சிம்போலிக்கா மூன்று நாடுகள் செய்து வச்சிருக்காங்க. அந்த மூன்று நாடுகளுக்கு இது செய்து வச்சிருக்காங்க. ஒரு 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 இடம் மூன்று நாடனா, சரியா? அதான் இது.
இப்போ நான் உங்களுக்கு இது ஒன்றில் காட்டுறேன் என்னண்டா எப்படி நாங்கள் சொல்கிறோம்டா. ஓகே, இப்போ நாங்கள் எது சொல் என்ன எங்கே நிற்கோம்டா, இங்கே பாருங்க. மூன்று நாடு நான் அப்படிதான் சொல்கிறேன், ஸ்விஸ், ஜெர்மன், பிரான்ஸ். மேப்பில் உங்களுக்கு காட்டக்கூடிய இருக்கும். நாங்கள் இப்போ நிற்கிற இடம் வந்து த்ரை லெந்த எக், சரியா? த்ரை லெந்த எக். இது வந்து ரைனுக்குள்ள தான் அதுண்ட எல்லை வருது, நாட்டுண்ட எல்லை வருது. இது ஸ்விஸ்ஸுண்ட, ஜெர்மனுண்ட, பிரான்ஸுண்ட. ஸோ வாங்க இப்போ இந்த இடத்துக்கு நாங்கள் போவோம்.
அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் எங்களோட சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களோட காணொலி பாருங்கள். அது எங்களுக்கு ஒரு ஆதரவையும் ஊக்கத்தையும் தரும்னு சொல்லிக்கொண்டு ஸோ வாங்க போவோம்.
அவனை சும்மா விசாரிச்சு பாருங்க, எந்த நாட்டு கப்பல் அப்படி வருதுன்னு.
வச்சு நான் வச்சவங்க
ஹலோ,
வாசல்ல தான் அந்த பெரிய பின்னன் ஹாஃபன் சொல்றது, பின்னன் ஹாவர் இருக்கு. அங்க நிறைய கொண்டைனர்கள், கொண்டைனர் கப்பல்கள் எல்லாம் வந்திருக்கும். இப்ப அப்படி போவோம். இங்க பாருங்க பாசல், அதுல எழுதியிருக்கு பாருங்க, பாசல் த்ரைலெண்டர் எக். அடுத்தது இந்த த்ரைலெண்டர் எக்கின்ற அந்த அடையாள இது அடையாள சின்னம் இல்லை, அடையாள சின்னம்னு சொல்லலாம். யா, இது வந்து கிளைன் ஹூனிங், சரியா? அங்கால ஹூனிங், அங்கால போனா வைலாம் ரைன், மூன்று இடங்கள். அடுத்து இது வந்து சுவிஸ் கப்பல். இதை வந்து நீங்க இந்த கப்பல்களை டூர் செய்யலாம், அவங்க சுத்தி காட்டுவாங்க. அதெல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன் எங்க டிக்கெட் எல்லாம் புக் பண்ணலான்னு. அப்படியே நீங்க முன்னுக்கு மேல போனீங்கன்னா சந்த வாசன்ற ஒரு, அது பார்ன்னு சொல்ல முடியாது, ஆனா ரெஸ்டாரண்ட் மாதிரி, பட் சில்லிங் பண்ணலாம்.
ரெஸ்டாரண்ட் மாதிரி.
அதாவது ஃப்ரெண்ட்ஸோட வந்து சில் பண்ணலாம். அதாவது கிட்டத்தட்ட அந்த பீச் ஸ்டைலில் சேர்ந்து வச்சுக்காங்க. சந்த் ஓவாஸ் என்றாலே தெரியும், அந்த ஜான்
நிலத்தில் நிலம் இருக்காது, நிலத்துக்கு பதிலாக மணலை தூவி வச்சுருப்பாங்க.
மணலை தூவி வச்சுப்பாங்க.
அதாவது சுவிஸில் கடல் இல்லை தானே, அப்போ இந்த ஆற்றங்கரையில் இருந்து சில் பண்ணிக்கல, அந்த கடலில் இருக்கிற ஃபீலிங் கொண்டு வரும். காலில் எல்லாம் மண் வரைக்கல நல்லாயிருக்கும்.
அடுத்து இந்த கப்பலில் வந்து நீங்கள் டூர் போகலாம். கப்பல் வந்து இங்கே இருந்து அந்த சுற்றி காட்டும் இந்த கப்பல். இதுக்கு வந்து டிக்கெட் நீங்கள் நான் சொல்லியிருந்த மாதிரி ஆன்லைனில் புக் பண்ணணும்.
நார்மலாக நீங்கள் கப்பலில் பார்த்தீங்கன்னா கப்பல் எல்லாருமே பின்னுக்கு தான் இருந்து மாலுமி கப்பலை ஓட்டுவார் கேப்டன். ஆனால் இந்த கப்பலில் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. முன்னுக்கே இருந்து ஓடுற மாதிரி இருக்குது. முன்னுக்கே இருக்குது கண்ட்ரோல் ரூம், அதாவது மாலுமி ஓடுற இடம். நல்லா இருக்குது இந்த கப்பல் பார்க்க.
அந்த கப்பலோட ஹோண்ட இதை பாருங்க, ஹோன் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. கப்பல் அடிக்கிற ஹோண்ட ஸ்பீக்கர் நல்லா இருக்கு. இங்கே இந்த கப்பலை பாருங்க, இந்த கப்பலில் பின்னுக்கு தான் இருந்து ஓடுற இடம் இருக்குது. பின்பக்கம் மாலுமி இங்கே தான் இருப்பார். அது மாதிரி முன்னுக்கு இருக்க கப்பல்லையும் அதே மாதிரி தான் பின்னுக்கு தான் இருக்கணும். ஆனால் அந்த கப்பல் மேலே இருந்து பார்க்க சூப்பராக இருக்கும். வேண்டாம், மேலே எல்லாம் ஸ்டட் எல்லாம் போட்டிருக்காங்க. ஸ்டட்டெல்லாம் போட்டு நல்லா வெயில் என்ஜாய் பண்ணலாம். கூடுதலாக இந்த கப்பல் நான் நிற்கிறேன் கடல்களில் ஓடாது, ஆறு ஆறுகளில் தான் பேஸ் பண்ணி ஓடிக்கிற கப்பல்களாக இருக்கும். ஒவ்வொரு நாட்டிலேருந்து நாட்டு, அதாவது ஐரோப்பா நாட்டுக்குள்ள சுற்றுற கப்பல்கள் இது.
இது கடலோடும் தானே.
நிற்கிறேன் அப்படியே தெரியும். பதினெட்டு மீட்டர் ஆழம் இந்த கப்பல். அதில் கீழே போட்டு போதீங்க. இந்த இருபத்தி ரெண்டு இருபது எல்லாருக்கும் தெரியும் தானே. கப்பலோட முடிவு எங்கே இருக்கும்? மேலே அந்தளவு ஆழம் கப்பலுக்கு கீழே இருக்கும். நார்மலாக கப்பல் எல்லாமே அப்படி தான் செய்கிறது. மேலே இருபத்தி ரெண்டு மீட்டர்ண்டா கடலுக்கு கீழேயும் தண்ணிக்குள்ளேயும் இருபத்தி ரெண்டு மீட்டர் இருக்கக்கூடிய கப்பல் அப்படி தான் பெரிய கப்பல். நான் நிற்கிற மாதிரி இந்த கப்பல் ஒரு ஆயிரம் பேருக்கிட்ட போக பயணிக்கலாம். ஆயிரம் பேருக்கு கூட சரியான மாதிரி நீளமான கப்பல் இது.
இதுக்கு ஃபங்க்ஷன் செய்வாங்க,
ஏ
நடந்திருக்கு. தமிழ் கல்யாண வீடுகள் எல்லாம் நடந்திருக்கு.
சரியான எக்ஸ்பென்சிவாக இருக்குது ஃபங்க்ஷன் செய்யணும்.
ம் அப்படியே நேராக போக தான் நாங்கள் வந்த இடம் வந்திருக்கோம். இந்த இடங்கள்ல மூன்று நாடுகள் மட்டும் இல்லை. என்ன தெரியுமா அவர் சந்திக்குது சொல்லுங்க பாப்பா.
என்ன
இந்த இடத்துல மூன்று நாடுகள் மட்டும் சந்திக்கல, வேற என்ன சந்திக்கல நீங்க நினைக்கிறீங்க?
நதி நதி தானே, நதி சந்திக்காது.
இல்ல நதி என்று நான் சொல்றேன் என்னன்னு, அதாவது மூன்று நாடுகள் மட்டும் இல்லை, மூன்று கல்ச்சர் விளங்குற கலாச்சாரம், மூன்று கலாச்சாரங்கள் இந்த இடத்துலையும் சந்திக்குது. காரணம் என்னடா, ஜெர்மனிக்கு என்று ஒரு கலாச்சாரம் இருக்கு, பிரான்ஸுக்கு என்று ஒரு கலாச்சாரம் இருக்கு, சுவிஸுக்கு என்று ஒரு கலாச்சாரம் இருக்கு. மூன்று நாடுகள் மட்டும் இல்லை, இந்த இடத்துல மூன்று கலாச்சாரங்களும் சந்திக்குது. அடுத்து இன்னொன்று சொல்லணும் என்னண்டா, இதை சொல்றாங்க, எனக்கு தெரியாது, நானும் ரீட் பண்ணியிருக்கேன். உலகத்திலே பெரிய நடப்ப அதாவது பெரிய நட நடப்பாதை பாலம் வந்து ஜெர்மனுக்கு, அதான் திரைலைந்து ரெக்கில் தான் இருக்கா.
நடைபாதை பாலம்
ஜெர்மனுக்கும் பிரான்ஸுக்கும் போற வழி அதுதான் நடப்பாதை பாலம். அது தெரியுதா?
காட்டு இல்லை, என்ன காட்டு
ஓகே, இங்கே நிறைய டூரிஸ்ட் வந்திருக்காங்க. இப்போ அவங்களெல்லாம் காட்ட வேணாம், நாங்கள் அவங்க க்ரூஸில் வந்திருக்காங்க. அதான் அந்த பெரிய நடப்பா நீளமா பெருசு இல்லை நீளமான என்ன நீளமான நடப்பாத பாலம்.
நீளம்
அதாவது தனியாக நடப்பாதைக்குன்னு செய்து வச்சிருக்கிற பாலம் அது. அதுதான் அங்கே ஜூம் பண்ணி காட்டலாமான்னு எனக்கு தெரியாது. பட் அங்கே பிரான்ஸும் ஜெர்மன் கொடியும் தெரியுதா? ஸோ நாங்கள் கொஞ்சம் கிட்ட போகிறதுன்றது ஒரு சிக்கலான வழின்னு தான் நினைக்கிறேன். நான் ட்ரை பண்ணுவோம் வாங்க. அதான் இப்போ எல்லா இடமும் ஹாலிடேனால அப்படித்தான். இதில் தான் அந்த கப்பல் வந்து ஏறுற இடம் ஸ்டேஷன் பார்த்தீங்களா? இதில் வந்து போட்டிருக்கு, வாங்க பார்ப்போம். ஜாம்ஸ்டாக் அஞ்சாம் தேதி ஏழாம் மாதம் ஒவ்வொரு சனியும் ஒரு டாக்ஸி போட் ஷட்டில் இருக்குது. இரவு ஒன்பதரை பதினொன்று ஹால் மயோ என்ன தள்ளுற, நான் போய் தள்ளிட்டு தான் உள்ளணும். இப்போ ஒன்பதரை பத்து ஹால் பதினோரு மணி பதினொன்று முக்கால் பன்னெண்டரைக்கு என்னெல்லாம் இருக்கு. In folgenden Zeitraum sind jeweils die Abfahrtzeiten der Stationen genannt. Ausfall, okay. எங்கே போவோம்னு ஸ்டேஷன் ட்ரைலண்ட் அப்ஃபார்ட்சைட்டன் எல்லாம் வந்து ரீ எக்ஸ்பிரஸ் டாட் சிஹெச்ல பார்க்கலாம். ஓகே, நாங்கள் வந்து வர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டோம். அதாவது ஸ்விஸ். இப்போ நான் நிற்கிற ஸ்விஸ்ஸில் பிரான்ஸுக்கு போவோமா? வாங்க, எவ்வளோ சீக்கிரமா பிரான்ஸுக்கு போகிறோன்னு பார்ப்போம். இப்போ நாங்கள் வந்துட்டோம் பிரான்ஸுக்கு. ஓகே, இனி அங்கால நாங்கள் இப்படி சுற்றுவோமா? ஓகே, பிரான்ஸுக்கு அடுத்தது நாங்கள் ஜெர்மனுக்கு வந்து நிற்கிறோம். ஓகே, இப்போ நாங்கள் ஜெர்மனுக்கு வந்து நின்றோம். இனி திரும்பி சுவிஸுக்கு போகிறோம். அதான் இவ்வளோ சீக்கிரமா மூணு நாடுகள் யாரால் போக முடியும்? பதினஞ்சு செகண்டுக்குள்ள நான் மூணு நாடுகளுக்கு போயிட்டு வந்தேன். பதினஞ்சு செகண்ட் வந்திருக்குமா?
மூணு நாட்டுக்கும் போயில மூணு நாட்டு பக்கம் போர்டர்.
எல்லைகளுக்கு வந்துட்டேன், எல்லைகளுக்கு வந்துட்டு தானே. மூணு நாடுகளை பார்க்குறது. இதுதான் ஜெர்மன். அந்த மஞ்சள் பில்டிங் இருக்கு தானே, அதான் மார்க் ஹவுஃப்ன்றது. அதாவது என்ன செய்யறாங்க தெரியுமா இங்க இருக்கவங்க? இல்ல இருப்போம் நாங்க. என்ன தெரியுமா இங்க இருக்கவங்க செய்வாங்க? சுவிஸ்ல வந்து வேலை செய்வாங்க, பிரான்ஸ்ல பிரான்ஸ்ல இருப்பாங்க, சரியா? ஜெர்மன்ல போயிட்டு ஐங்காஃப் ஷாப்பிங் செய்வாங்க. அதாவது அண்ணா அந்த பொருட்களை வாங்குவாங்க. மூணு நாடுகள் அப்படிதான் கூடுதலா நடக்குது. மோஸ்ட்லி அப்படிதான் நடக்குது. நீங்க சொல்லுங்களேன்.
எல்லா கப்பலும் எப்பப்போ போகும்னு சொல்லி டைமுகள் போட்டிருக்காங்க. அப்போ அதுக்கேற்ற மாதிரி கப்பலுக்கு அவர் ஆக்களும் வந்து கொண்டிருக்கிற இனி கூடுதலாக விடியவளை வலிக்கிடும். இப்போ பகலாயினப்படினா
அந்த நடப்பாலத்துக்கு போறேன்டா போகலாம். ஆனா இங்க இருந்தே வடையா தெரியுது நடப்பாலம்.
இது வந்து ஜெர்மன் ஜெர்மனையும் பிரான்ஸையும் இணைக்கிற அந்த நடைபாதை பா பாலம்.
இந்த ரைன் வந்து எத்தனை நாட்டுக்காலு தான் போகுது, போயிட்டு அங்க கடல்ல போயிட்டு சேருது. ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன். அங்க பாருங்க, ஒரு பெரிய கார்கோ ஷிப் ஒன்று போய் கொண்டிருக்கு. அங்க பாருங்க, பெரிய கார்கோ ஷிப் ஒன்று போய் கொண்டிருக்கு. ரொத்தர்தாமுக்கு போகுது. கார்கோ ஷிப் தானே அது?
Oil tank.
Oil tank.
இந்த கப்பல் வந்து அதுக்கு ஒரு க- சிறப்பான ஒரு காணொளி இன்னொரு காணொளியில் நாங்கள் காட்டுறோம். இது உங்களுக்கு தெரியும், சுவிஸ் வந்து மலை கூ- மலைகள் கூடிய நாடு. இந்த தண்ணியிலேயும் அந்த கனாமா கால்வாய், பனாமா கால்வாய் எல்லாம் இருக்குல்ல, அந்த கால்வாய் சிஸ்டத்துலேயும் சுவிஸில் செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த நதியை, அதாவது கப்பல் வந்து மேலே மலைக்கு மேலே போகிறது எப்படி, பள்ளத்தாக்கில் போகிறது எப்படி, அந்த சிஸ்டத்தில் இங்கேயும் சில இடங்கள் இருக்குது. ஒரே ஒரு இடம் பிரிஸ்பெல்டனில். நாங்கள் அந்த இடத்தையும் பிறகு ஒரு நாள் இன்னொரு காணொலியில் காட்டுறோம். அதாவது மலைக்கு போய்க்கல கப்பல் தண்ணி நிரப்பி எப்படி மேலே போகும், பள்ளத்துக்கு வரைக்கும் தண்ணியை குறைச்சி கப்பல் எப்படி கீழே வரும்ன்ற காணொலி நாங்கள் இன்னொரு இடத்துல காட்டுறோம். உங்கள் இன்னொரு காணொலியில் உங்களுக்கு. ம்.
மேலே காட்டுறதுதான் சந்தவாசன்னு சொல்ற ரெஸ்டாரண்ட். பாத்தீங்களா, அந்த பீச் சைடில் கிட்டத்தட்ட இப்போ ஒரு மயோர்காக்கு போன ஸ்டைலில் வந்து செய்து வச்சிருக்காங்க. அந்த ஃபீலிங் வரணுமென்று சொன்ன மாதிரி மூன்று கலாச்சாரங்கள் சந்திக்கும் இடம், மூன்று நாடுகள் சந்திக்கும் இடம், மூன்று வேற மொழி சந்திக்கிற இடம். அதாவது ஜெர்மன், சுவிஸ் ஜெர்மன், பிரெஞ்சு சந்திக்கும் இடம், பெரிய நடப்பாலம். அதாவது அது எனக்கு ஷுவராக தெரியாது, தப்பான கீழே எழுதுங்க. ஆனால் உலகத்திலே நீளமான நடப்பாலம் இதுதானு சொல்றாங்க, உண்மையா பொய்யா தெரியாது. இந்த ரைனை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனால் நாளைக்கு நாங்கள் ஒரு இடத்துக்கு போகிறோம், அந்த காணொலி நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன் ரைனை பற்றி. ஆனால் இப்போ வந்து நாங்களும் ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துட்டு, அதாவது நினைவு சின்னம் ஒன்று எடுத்து, நினைவு ஃபோட்டோ ஒன்று எடுத்துட்டு இந்த காணொலியை இத்துடன் முடிச்சு கொள்கிறோம். ஸோ உங்களுக்கும் இந்த காணொலி பிடிச்சிக்க நம்புகிறோம். பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணிட்டு லைக் பண்ணுங்க. அது எங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். உங்கள் Thiru.
உங்கள் மயு.
பாய்.